ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது இந்த வழிபாடு நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். என்ன இந்த வழிபாடு அப்படின்னா, நீங்கள் murugan வழிபாடு பண்ணுறவங்க murugan ஐ மட்டுமே நீங்கள் வழிபாடு பண்ணியிருப்பீங்க. வள்ளி வழிபாடு, வள்ளியை மட்டும் நம்ம கும்புற ஒரு பூஜைன்னு இருக்குங்க. இந்த வள்ளியை மட்டும் கும்புற பூஜையை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது சந்திரவள்ளி வழிபாடுன்னு சொல்லுவாங்க. இந்த சந்திரவள்ளி வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாக மூன்றாம் பிறை அன்னைக்கு, பௌர்ணமி அன்னைக்கு, வியாழக்கிழமை, murugan உக்கு வந்து எல்லா நாட்களும், வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி நாட்கள்லாம் வந்துட்டு இந்த சந்திரவள்ளி வழிபாடு பண்ணுவாங்க. பண்ணுறதுங்கிறது நல்லா உங்களுக்கு ஒரு பலன் கொடுக்கும். ப்ளஸ் வந்துட்டு மரகத வள்ளி வழிபாடுன்னு இதை சொல்லுவாங்க. ரெண்டுமே வள்ளிக்கு பண்ணுறது தான். murugan ஐ வழிபாடு பண்ணுறவங்க வள்ளி தெய்வானையோடு இருக்கும் போது அவங்களையும் சேர்த்து தான் கும்பிடுவாங்க. ஆனால் வள்ளிக்கு மட்டும் எதுக்கு தனியாக இந்த வழிபாடு பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறேன். பொதுவாக வந்துட்டு கல்யாணம் ஆகாத பெண்கள் ஆண்கள்லாம் இருப்பீங்க இல்லையா, ரொம்ப வருஷமாக வரன் தேடிட்டு இருப்பீங்க, அமையவே அமையாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்துட்டு இந்த வள்ளி வழிபாடு அப்படிங்கிறது பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இன்னும் சிலர் வந்துட்டு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, குழந்தை பாக்கியம் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க, குழந்தை பாக்கியமே கிடைக்காம இருக்க பல வருஷமாக அப்படிங்கும்போது அவங்க வந்து இந்த வழிபாடு பண்ணலாம். இன்னும் சில பேர் வந்துட்டு இந்த படிக்கிற குழந்தைங்க நல்லா படிச்சுட்டு இருந்துட்டு திடீர்னு படிக்காமல் போயிருக்கும், ஏதாவது ஒரு கான்சன்ட்ரேஷன் மிஸ்ஸிங்கில் ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க படிக்காமல் போயிருக்க அந்த குழந்தைங்களுக்கு கூட வள்ளி வழிபாடு செய்யும் போது நல்லா படிப்பாங்க அப்படிங்கிற சில விஷயங்களும் இருக்குது. இன்னும் சில விஷயங்கள் என்னென்னா, இது செல்வாக்கை வந்து நமக்கு கொடுக்கும். வள்ளி வழிபாடு அப்படிங்கிறது நம்மளோட நகை பொருள் பொருள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தக்க வச்சுக்கிறக்கும் காரிய சித்தி கொடுக்கறக்கும் வந்து வள்ளி வழிபாடுங்கிறது பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கீங்கன்னா இந்த வள்ளி வழிபாடுங்கிறத பண்ணலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு செய்கிறது ரொம்ப சிறப்புங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு எப்போ பண்ணணுன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் நீங்கள் விளக்கு வைப்பீங்க இல்லையா, அந்த நேரத்தில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு வியாழக்கிழமையும் நான் சொல்கிற டைமிங்கை கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வியாழக்கிழமையில வர இந்த டைமிங் வந்துட்டு அதாவது ஒரு காரியசித்தி டைம் மாதிரி சொல்லலாம் இதையே. இந்த நேரத்தில் நீங்கள் வள்ளி வழிபாடு மட்டும் இல்லை, பர்டிகுலராக இந்த டைமில் நீங்கள் எந்த விஷயத்தை ட்ரை பண்ணாலுமே அந்த நேரத்தில் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது அது வந்து பாசிட்டிவாக போய் முடியும். வியாழக்கிழமை அன்னைக்கு வர ராத்திரி எட்டு நாற்பத்தஞ்சு, அந்த எட்டு நாற்பத்தி அஞ்சில் ஆரம்பித்து ஒன்பது பதினஞ்சு மணி வரை இருக்க அந்த டைமிங்கை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எட்டு நாற்பத்தி அஞ்சு டு ஒன்பது பதினஞ்சு ஒரு ஒரு வியாழக்கிழமையும் இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இந்த வள்ளி வழிபாடு அப்படிங்கிறத நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். வள்ளி வழிபாட்டுக்கு தேவையான பொருள், நம்ம என்னென்ன பொருள் வச்சு நம்ம இந்த வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, குத்து விளக்கு. நம்ம வாழ்கிற வீட்டில் குத்து விளக்கு கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. எல்லாத்து வீட்லேயும் அது இருக்கும். அந்த குத்து விளக்கு ஒரு விளக்கு வச்சும் வழிபாடு பண்ணலாம், இரண்டு விளக்கு வச்சும் வழிபாடு பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். ஒன்று வைக்கிறவங்க ஒன்று வச்சுக்கோங்க.
ரெண்டும் வைக்கலான்னு தோன்றவங்க ரெண்டையும் வச்சுக்கோங்க. அந்த குத்து விளக்கை ஒரு பெண்ணாக பாவிச்சு நம்ம வழிபாடு பண்ணோம். ஏன்னா விளக்கு அப்படிங்கிறது மகாலட்சுமி தன்மையுடையதுன்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி விளக்குனாலே மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த விளக்கை ஒரு பெண்ணாக பாவிச்சு, அந்த பெண்ணு யாருன்னா வள்ளி, வள்ளி தெய்வமாக அப்படியே பாவிச்சு அந்த விளக்குக்கு நீங்கள் ஒரு புடவை கட்டின மாதிரி உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன் எப்படிங்கிறது பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான். இதை வந்து ஒரு பொண்ணாக நினச்சிக்கணும். அது விளக்காக நினைக்காம அவங்க ஒரு பொண்ணு, வள்ளி தெய்வமாக நம்ம நினைக்கணும். நினச்சி பட்டு துணி இருக்கும் இல்லைங்களா, அந்த பட்டு துணியே நம்ம அப்படியே உங்களுக்கு ஒரு துணி மாதிரி, அவங்க ஒரு சேலை கட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கட்டி நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா வரலட்சுமி நோம்புக்கு வந்துட்டு நம்ம தேங்காய்க்கெல்லாம் கலசத்துக்கு கட்டுறக்கு துணி வாங்குவோம், பின்னாடி நாடா வச்ச மாதிரி அதை இழுத்து கட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கிடைச்சா கூட அதை வந்து நீங்கள் இந்த விளக்குக்கு சுற்றி விட்டு பட்டு துணி மாதிரி சுற்றி பூவெல்லாம் சுற்றி அந்த விளக்குக்கு மாலையெல்லாம் போட்டு செயினெல்லாம் போட்டு இப்படி வந்து வழிபாடு பண்ணுவாங்க. இப்படி அந்த அந்த விளக்கை வந்துட்டு மல்லிகைப்பூ கண்டிப்பாக வைங்க. வச்சு நீங்கள் அவங்கள ஒரு பொண்ணாக நினச்சி வழிபாடு பண்ணணும். இந்த விளக்கை முன்னாடி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மஞ்சள் குங்குமம் இந்த விளக்கில் ஒரே ஒரு திரி போட்டுக்கோங்க, அல்லது ஐந்து திரி போட்டுக்கோங்க. ஏன்னா துணியெல்லாம் சுற்றுறனால ஒரு திரி போட்டாலே போதும். கேர்ஃபுல்லாக இந்த வழிபாடு பண்ணுங்கள், துணியெல்லாம் நம்ம சுற்றி வைக்கிறனால, சரிங்களா? இந்த ஒரே ஒரு திரி போட்டு தீபம் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வள்ளியோட மந்திரம் இருக்குது, இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை நீங்கள் சொல்லணும், சரிங்களா? இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, நிறைய விஷயங்களை தோல்வி அடைகிறவங்க, செல்வ செழிப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த வழிபாடு தாராளமாக செய்யலாம். ஒரு ஒரு வியாழக்கிழமையும் நான் சொன்ன அந்த டைமிங்கில் பண்ணுங்க, மறக்கவே மறக்காதீங்க. வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் அந்த டைமிங்கில் செஞ்சாலே போதும். இப்போ இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. மந்திரம் எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஓம் சுந்தரவல்யை ச வித்மஹே மகாவல்யை ச தீமஹி தன்ன ஸ்கந்த பத்னி பிரச்சோதயாத். இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நான் சொன்ன மாதிரி இருபத்தேழு முறை சொல்லுங்க, சரிங்களா? குங்குமம் மஞ்சளும் ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த மந்திரத்தை ஒரு அர்ச்சனை போல் நீங்கள் சொல்லணும். அதாவது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சு சொல்கிறனால என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னா, மங்களகரமான விஷயங்களுக்காக வேண்டி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது பாசிட்டிவாக உங்களுக்கு ஒரு விஷயத்த கொடுக்கும். பொண்ணு பார்த்துட்ருக்கீங்கன்னா ரொம்ப சீக்கிரம் பொண்ணு கிடைக்கும். நீங்கள் அந்த பூஜையில் செஞ்ச அந்த குங்குமத்தையும் மஞ்சளையும் ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி பண்ணிக்கோங்க. நீங்கள் வெளியில் போகிறீங்கனாலே அந்த ஒரு நல்ல சுபகாரியமாக போகிறீங்க அப்படின்னு நினச்சிட்டு போகும்போதே அந்த அந்த பொருளை வந்து நெத்தியில் வச்சுட்டு போங்க. மஞ்சள் குங்குமம் கலந்த அந்த பொருளை வந்து நெத்தியில் வச்சுட்டு போங்க. நெத்தியில் வச்சுட்டு நீங்கள் கழுத்துலையும் வச்சுட்டு போகும்போது அது பாசிட்டிவாக அமையும் அப்படிங்கிற சில விஷயம் இருக்குது. பசங்க வந்து எக்ஸாமுக்கு போகிறாங்கன்னா இந்த பூஜையை பண்ணிட்டு போகும்போது அவங்களுக்கு நல்ல படிப்பு வரும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நெத்தியில் வச்சு விடுங்க. வேலைக்கு போகிறவங்க, வெளியில் போகிறவங்க, சாதாரணமாக வெளியே போகிறவங்க கூட நெத்தியில் வச்சுட்டு போகும்போது இது நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த பூஜை செய்யும் போது கண்டிப்பாக சுத்தமாக பண்ணணும். சில பேர் வந்து இது எப்படின்னா கலசம் வச்சு பண்ணுவாங்க. நீங்கள் சாதாரணமாக கலசம் வச்சு வழிபாடு பண்ணுவீங்க இல்லையா? நீங்கள் வரலட்சுமி நோம்புக்கெல்லாம் தேங்காயில் எப்படி நீங்கள் வச்சு பண்ணுறீங்களோ அந்த மாதிரி கூட பண்ணுவாங்க. ஆனால் தேங்காய் வச்சா மூணு நாள் கண்டிப்பாக அந்த வழிபாடு நீங்கள் செய்யணும். இதுன்னா உங்களுக்கு சிம்பிளாக வாரத்தில் ஒரு வாட்டி நீங்கள் பண்ணலாம். உங்கள் சௌகரியம் தான். உங்களால் மூணு நாள் பண்ண முடியும்னா வியாழன், வெள்ளி, சனி மூணு நாள் தொடர்ந்து கூட பண்ணலாங்க. அது உங்களோட சௌகரியத்தை பொறுத்து தான் இருக்குது. பட் ஒரு ஒரு வாரமும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை செய்கிறது, ஏன்னா வியாழக்கிழமை அந்த டைமிங் இருக்கனால உங்களுக்கு அது ஒரு சிறப்பான ஒரு டைமிங். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன விஷயத்த நினச்சி சும்மா சாதாரணமாக ஒரு பேப்பரில் எழுதி வச்சா கூட நடக்குங்க. அந்த நேரம் வந்து அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல். வியாழக்கிழமைக்கு அப்படி ஒரு பவர் இருக்கனால சும்மா ஒரு உட்காந்து ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் மனசில் நினச்சிட்டு கூட ஒரு டைரி எழுத்து நீங்கள் எழுதி வைக்கலாம். எனக்கு இந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு கடவுளுக்கு நன்றி சொல்கிற வகையில் நீங்கள் அதை எழுதி வைக்கும் போது அது அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். இது வார வாரம் செய்யலாம், அல்லது வியாழக்கிழமை டு வியாழக்கிழமை அப்படி கூட நீங்கள் இந்த எழுதி வைக்கிறத நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? இது ரொம்ப பவர்ஃபுல். கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறவங்க கூட நீங்கள் கோவிலில் உட்காந்து கூட நீங்கள் பண்ணலாம். அதே போல் இந்த பூஜைக்கு வெள்ளி விளக்கு பயன்படுத்துறது இன்னும் சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. குத்து விளக்கு வந்து நிறைய பேர்த்து வீட்டில் வெள்ளி விளக்கு இருக்குமான்னு தெரில. இருந்துச்சுன்னா அந்த வெள்ளி விளக்கு பயன்படுத்துங்க, ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யுமா. ஸோ வெள்ளி விளக்கு இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்தலாம். இல்லாதவங்க நீங்கள் இந்த குத்து விளக்கே நான் ஒரு பெண்ணாக பாவிச்சு பண்ணுங்கன்னு சொல்கிறல, அப்போ நீங்கள் எண்ணெய் வந்து சாதாரணமாக எண்ணெய் ஊற்றலாம், இல்லை நெய் கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். அப்படி பண்ணும்போது உங்ககிட்ட வெள்ளி காசு வெள்ளி காசு தான் வச்சுருக்கீங்க, இல்லை வெள்ளி கம்மல் ஏதாவது வச்சுருக்கீங்க, வெள்ளி பொருள் ஏதாவது இருக்குன்னா கொலுசு மட்டும் போட வேண்டாம். மற்றபடி வெள்ளி பொருள் ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா அதை சுத்தம் பண்ணிவிட்டு அதை கூட அந்த விளக்குக்குள்ளே அந்த எண்ணெய்க்குள்ளே நீங்கள் போட்டு வச்சு வழிபாடு பண்ணலாம். வெள்ளி என்ன பண்ணுமா, நம்ம கேட்குற விஷயத்தை நிறைவேற்றி தர சக்தி வந்துட்டு வெள்ளிக்கு இருக்குது. தங்கத்தை காட்டிலும் வெள்ளிக்கு ஒரு பவர் இருக்குன்னு கூட சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த வெள்ளியை பயன்படுத்தும் போது வேகமாக அந்த விஷயம் வந்து நடந்து முடிஞ்சிரும் உங்களுக்கு. சரிங்களா? அப்படி கூட நீங்கள் பயன்படுத்தலாம். வெள்ளி இல்லாதவங்க சாதாரணமாக நீங்கள் இந்த விளக்கு வச்சு கூட நீங்கள் வழிபாடு வந்து பண்ணலாங்க. ஸோ இந்த மாதிரி முறைகள் எல்லாம் இருக்குது. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் நல்லது நடந்தால் போதுமே, ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த சின்ன சின்ன விஷயமெல்லாம் கூட கை கொடுக்கும் அப்படிங்கிறனால இதை நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து ஒரு மூணு வியாழன் நீங்கள் யூஸ் பண்ணுறக்குள்ளேயே ஒரு ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு காமிச்சிரும். அந்த மாதிரி பவர் இருக்குது. சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.